இப்போ நம்ம காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி போட்டு ஒரு குருமா செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, சப்பாத்தி, சாதம், தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், ஒரு சின்ன கேரட், பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, குழம்பு மிளகாத்தூள், கறி மசாலா பவுடர், சிக்கன் பவுடர், தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, சின்ன சீரகம், பெரிய சீரகம், பூண்டு, கருவேப்பிலை. அதில் வந்து நான் சிக்கன் மசாலா போடலை, அது சொல்ல மறந்துட்டு. கடாயில் தண்ணி ஊற்றி, காலிஃப்ளவரில் கொஞ்சம் புழு இருக்கும், அதனால் தண்ணி கொதித்த உடனே இந்த காலிஃப்ளவரை நம்ம தேவைக்கேற்ப கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு காலிஃப்ளவரை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். காலிஃப்ளவர் முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவரை எடுத்து நம்ம ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். கடாயை அதே கடாயை அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றி கொஞ்சம் வெங்காயம் வெட்டி வச்சிருந்தோம்ல, அந்த வெங்காயத்தை உள்ளே போட்டு கருவேப்பிலை உள்ளே போட்டு நல்லா கண்ணாடி பதம் வதக்கிக்கணும். கண்ணாடி பதம் வதக்கின உடனே அது கூட நம்ம வெட்டி வைக்க தக்காளி பழம், பச்சை மிளகாய் போட்டு நம்ம வதக்கணும். இது நல்லா வதங்கின உடனே அது கூட சின்ன சீரகம், பெரிய சீரகம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை அதையும் போட்டு நம்ம வதக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே அது கூட தேங்காய் பத்தை நம்ம சீல் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பத்தையும் உள்ளே போட்டு நம்ம வதக்குறோம். நல்லா வதங்கின உடனே அது கூட கொஞ்சம் உப்பு, இந்த குருமாவுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பை போட்டு நம்ம வதக்கிக்கணும். அது கூட ஒரு கல் கல்பாசி, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் போட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை இல்லைன்னா முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு ஆறு ஏழு போட்டுக்கலாம். இதே நல்லா வதக்கின உடனே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. இந்த ஆறுனதை நம்ம அரைக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கும்போது கொஞ்சம் புதினாவும் உள்ளே போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ கடாயில் ஆயில் ஊற்றி வாசனை பொருட்கள் எல்லாம் பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாம் போட்டுக்கணும். அது கூட வெங்காயம், கேரட்டு, கருவேப்பிலை எல்லாம் உள்ளே போட்டு நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா வதங்கும். வதங்கிட்டு இருக்கும்போ பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, அதை நல்லா கழுவி அது கூட சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்க வேணும். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கிறதுல இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி, இந்த கேரட், இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம்ல, எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நம்ம வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லையா, வதக்கி காய ஆற வச்சு அந்த விழுதை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கிட்டு காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். நான் பார்க்கறதுல எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சு, உப்பு போட்டுட்டேன். இப்போ நம்ம காலிஃப்ளவர் தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த காலிஃப்ளவரை உள்ளே போட்டுக்கணும். நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதிச்சுட்டு பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. காரம், உப்பு எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் கட்டியாக வேணும்னா இன்னும் கட்டியாக வச்சுக்கலாம். தண்ணியாக வேணும்னா தண்ணியாக இதே போல் விட்டுருங்க. இது தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கு சாப்பிட்டுக்கலாம், பூரிக்கு சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். எல்லாருக்குமே எல்லா இதுக்குமே சாதம், இட்லி, ஆப்பம் எல்லாருக்குமே இது கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த குருமா ரொம்ப சுவையாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணுங்கள்.